மருதநிலத்தில் தான் செட்டில் ஆகுறாங்க. அதாவது நிலையாக நிலைத்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பெண் ஆண், ஒரு பெண் ஆண் என்று சேர்ந்து வாழ்கிறதுனால அந்த வந்து குடும்பம் என்றானது. அப்போ அந்த குடும்பத்தினுடைய தலைவர் குடும்பர் அப்படின்னு கூட அறியப்பட்டாங்கன்னெலாம் நம்ம இலக்கியங்கள்லையும் செய்திகள் இருக்குது. அது வந்து பின்னாடி ஒரு ஊராக பல குடும்பங்கள் சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை ஊராக மாறி அது நாகரிகம் பெற்ற பிறகு அது அந்த தொடர்ச்சியாக நகரங்கள் அமைகின்றன அப்படின்லாம் நாம் பார்க்குறோம். அதில் இந்த குடும்பர் ஆட்சி முறை அல்லது ஊர்க்குடும்ப ஆட்சி முறை என்பது ஏதாவது செய்திகள் யார்ட்ட இருக்குமையா?
சிலப்பதிகாரத்தில் வந்து பல வகையான பெண் தெய்வங்களை வந்து சொல்லுவாங்க.
ம்
அப்படி அந்த தெய்வங்களுடைய மொத்த வடிவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு எல்லாம் வழிபட்டிருக்கா, அதே தெய்வங்கள் இன்றைக்கும் வழிபாடு இருக்குது.
ம்
ஆனால் இந்திரனை மட்டும் உங்களுக்கு வழிபாடு சமயத்தில் வந்து ஒரு வகையான வீழ்த்தியிருக்காங்க.
வீழ்த்தியிருக்காங்க. அது வீழ்த்திருக்காங்கன்னு நம்ம பல்வேறு நிலங்கள், குறிப்பாக மருதலம் பற்றிய இந்திரனுடைய வழிபாடு பற்றிய பல்வேறு செய்திகளை நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். இதில் மருதநிலத்தில் தான் செட்டில் ஆகுறாங்க. அதாவது நிலையாக நிலைத்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பெண் ஆண், ஒரு பெண் ஆண் என்று சேர்ந்து வாழ்கிறதுனால அந்த வந்து குடும்பம் என்றானது. அப்போ அந்த குடும்பத்தினுடைய தலைவர் குடும்பர் அப்படின்னு கூட அறியப்பட்டாங்கன்னெலாம் நம்ம இலக்கியங்கள்லையும் செய்திகள் இருக்குது. அது வந்து பின்னாடி ஒரு ஊராக பல குடும்பங்கள் சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை ஊராக மாறி அது நாகரிகம் பெற்ற பிறகு அது அந்த தொடர்ச்சியாக நகரங்கள் அமைகின்றன அப்படின்லாம் நாம் பார்க்குறோம். அதில் இந்த குடும்பர் ஆட்சி முறை அல்லது ஊர்க்குடும்ப ஆட்சி முறை என்பது ஏதாவது செய்திகள் யார்ட்ட இருக்குமையா? ஏன்னா இது பின்னாடி பாண்டியருடைய ஆட்சி காலத்தில் உள்ளாட்சி முறையாக மாறுகிறதுன்னு கூட தென் மாவட்டங்கள் நம்ம பார்க்கலாம். ஏன்னா அந்த ஊரை நிர்வகிக்கிற தலைவருக்கு பேர் குடும்பர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ பெயர் மாற்றம் பெற்றிருக்குது. ஏன்னா பாளையப்பட்டு ஆட்சி முறை நாயக்கருடைய ஆட்சியில் வந்த பிறகு மாறி இருக்குது.
ஆமாம், அது இவங்க ஆமாம்.
அந்த ஊர் குடும்ப ஆட்சி முறை பற்றி உள்ளாட்சி நிர்வாகம் அப்படிங்கிறத பற்றி எப்படி?
அதாவது சோழரில் நமக்கு வந்து
ம்
தேர்தல் முறையை பற்றி உத்திரமேரூர் கல்வெட்டில் ஒரு இருக்குல்ல, அதில் அந்த உத்திரமேரூர் கல்வெட்டு மாதிரி வேறையும் ஒன்று இடங்களில் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், செய்தி வரையா இருக்குது. ம்
அதில் நீ சொல்லப்பட்ட சமயத்தில் வந்து குடும்பம் உங்கப்பட்ட சொல் ஒரு இருக்குல்ல, அது எப்போம்னா மனுஷன் வந்து எப்போ வந்து சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிட்டானோ அப்போந்தான் அது வந்து உருவாகுது, குடும்பம்னு உருவாகுது.
ஆ குடும்பம்ங்கிறத கட்டமைப்பு வருது. ம்.
இந்த குடும்பமாக மனுஷன் சேர்ந்து வாழப்பட்ட முறைங்கப்பட்டது சங்க காலத்திலே இருக்குது.
இருக்குது.
நமக்கு இந்த சங்க பாடல்களில் வந்து ஒரு அப்பா அம்மா மகன், மகன் வந்து ஒருத்தனை காதலிச்சதுனால அவள் வந்து இவனை விட்டுட்டு போயிருக்கா, குடும்பமாக தான் வாழுகாங்க.
ம். ம். ஆ. ஆ.
அந்த குடும்ப வாழ்க்கைங்கப்பட்டது வந்து அன்னைக்கு கூட்டு குடும்பமாக தான் இருக்குது.
வந்துடுது. சேர்ந்து ஆண் பெண் சேர்ந்து வரக்கூடிய.
ஒரே குடும்பத்திற்காக சமைக்கின்றார்கள்.
ம்.
இந்த வேடர்களுடைய சமையல், மருத நிலத்தில் உள்ள சமையல் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் சிங்கிளாக இருந்து மட்டும் சமைக்கல, நிறைய பேருக்கு 8 பேர் 10 பேருக்கு சேர்ந்து தான் அவன் வந்து சமைக்கான்.
ம். ஆ. ஒரு கூட்டு.
கலைஞர்களே வந்து சேர்ந்து தான் போகிறாங்க, குழுவாக தான் போகிறாங்க, எல்லோரும் சேர்ந்து தான் போகிறாங்க.
ஆ. ம். ம்.
அப்போ அந்த குழு குடும்பம் சேர்ந்து வாழப்பட்ட முறை வந்து சங்க காலத்திலிருந்தே தொடர்ச்சியாக வருது.
ஆ.
சிலப்பதிகாரத்தில் அது ரொம்ப தெளிவாக தெரியுது, அது தெளிவாக இருக்குது.
தெளிவாக இருக்குங்க. இப்போ இப்போ குடும்பங்கள் சேர்ந்து வாழக்கூடிய இதில் வரும்போது விதிமுறைகள்லாம் வகுக்கப்பட்டிருக்கும் இல்லையா?
அந்த ஆமாம்
அந்த விதிமுறைகள், அந்த நிர்வாகத்தை கொண்டு செலுத்துவதற்கான சட்டங்கள் இதெல்லாம் உருவாகுது அப்படின்னு சொன்னால், அதைத்தான் ஊர் குடும்ப முறை அப்படிங்கிறதாக நம்ம எடுத்துக்கலாம் ஐயா?
ஆமாம் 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 அப்படி எடுத்துக்கலாம்.
ஆ.
ஏன்னா தொல்காப்பியத்தில் திருமணத்தை பற்றி சொல்ல சமயத்தில் ஐயரை யாத்திரக்காரணம் என்ப அப்படின்னு வருது.
ம். ஆ.
ஒருத்தன் ஒருத்தியோடு தானே வாழ முடியும். அப்படி வாழ்ந்தால் தான் அதில் ஒரு பண்பாடு இருக்குது.
ம். இருக்கு.
நீ வந்து 2 பேரும் விருப்பப்படி அவன் வந்து வாழ்ந்துக்கிட்டு போகிறான் அப்படின்னு சொன்னான்னா அந்த வாழ்க்கையில் வந்து ஒரு நெறிமுறை இருக்காது.
ம்.
அது ஒழுக்கம் இல்லை.
இருக்கு. இல்லை.
நீங்கள் ஒழுக்கமோ நீதியோ இல்லை.
ஆ. ஒரு ஒழுங்கு அமைப்பு.
இவனுக்கு வந்து இவன் ஒழுங்கு ஒரு ஒரு அமைப்பு இருந்தால் தானே முடியும்.
ம்.
ஒரு அரசுன்னு சொல்லப்பட்டதோ, ஒரு ஆஃபீஸு, ஒரு வீடு, இதில் வந்து ஒரு அமைப்பு இருக்கணும், ஒரு ஒழுங்கு இருக்கணும்ல.
முடியும். ம். ம். இருக்கணும்.
அந்த ஒழுங்கோடு சேர்ந்து பின்னால் அதுக்கு வந்து நீதிங்கப்பட்டது, கற்பு, இதெல்லாம் வந்து பின்னால் கற்பிச்சிருக்கலாம்.
ஆ.
இந்த முறை வந்து நமக்கு தொல்காப்பிய காலத்திலே இருக்குது.
இருக்குது. தொடர்ந்து.
அந்த முறை வந்து எங்கே உருவாகணும்? மருத நிலத்தில்.
ம்.
அதான் முக்கியம். அதில் மருத நிலத்தில் தான் இந்த ஒழுங்கு வந்து உருவாகுது.
ஆ. ஆ.
எப்போ எந்த எந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு பண்பாடு உருவாகுவோ அதுதான் நீங்கள் வந்து உழவு தொழிலோடு சேர்ந்தது தான் பண்பாடு.
சார்ந்தது.
ஆமாம்
ஏன்னா இப்போ நீங்கள் சொல்ல மாதிரி மல்லரில் ஒரு பிரிவு வந்து குடும்பர்கள் அப்படின்னு இருக்கிறதுனால
ஆமாம், அந்த சொல் வந்து பழைய சொல்லாக இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த தோற்றம், அந்த குடும்ப தலைவர், அதிலிருந்து வரதான் குடும்பத் தலைவர், குடும்பத் தலைவி அப்படின்லாம் வர்றது வந்திருக்கு.
ஒரு குடும்பம் இங்கப்பட்டது வந்து குடும்பத் தலைவன் அப்படின்னு உருவாயிருக்கலாம்.
அதுதான் உள்ளாட்சி அமைப்பாக பரிணமித்திருக்குதுன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம், இருந்திருக்கலாம், அப்படியே எடுத்துக்கலாம்.
அப்படி எடுத்துக்கலாம் இல்லையா? ஆ, சரியா. இப்போ கம்பராமாயணத்தில் கம்பர் வந்து ஏர் எழுபது பல செய்திகளையும் அவர் குறிப்பிடுறார். குறிப்பாக வேளாளர்கள் பற்றி தெளிவாக குறிப்பிடுறார் ஐயா. அதில் வரக்கூடிய வேளாளர்கள் இந்த மருதநிலத்தில் வாழ்ந்த பள்ளர்கள், இதில் தொடர்புகள், மருதநிலத்தில் வாழ்ந்த மல்லர்கள் தான் பின்னாடி வேளாளர்.
ஆமாம், மருத நிலத்துக்கால தான். ஆமாம் ஆமாம், மருத நிலத்தில் தான். ஆமாம், திருக்கை விளக்கம் வந்து திருக்கை விளக்கத்திலையுமே ஏறு எழுபதில் சொல்லப்பட்டவர்கள் வேளாளர்கள்னு சொல்லப்பட்டவர்கள் வந்து விவசாயிகள் தான்.
திருக்கை வழக்கம். விவசாயிகள் தான் வேளாண்.
விவசாயிகள் அல்லது உழுது,
ஏன்னா இப்போ உழவருங்கிறது புத்தம் பொதுவாக இன்றைக்கி செய்தியை சொல்ல பார்க்கப்பட்டாலும் பின்னாடி நிகண்டுகள் வந்து அருந்திரல் வீரருக்கும் பெருந்திரல் உழவருக்கும் மள்ளர் என்ப என்ற செய்தியை சொல்லி வருது.
ஆமாம், உழுவித்து உண்பவர். ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ
உழுவித்து உண்பவர், உழுபவர் எல்லாருக்குமே சேர்த்து தான் சொல்லுவார்.
அப்படின்னு சேர்ந்தாலும் பொதுவாக மருதத்தில் வாழ்ந்த மள்ளர்கள் தான் உழவர்கள் அப்படிங்கிறது பின்னாடி பல்வேறு குழுக்களாக அல்லது பிரிவுகளாக கூட குலங்களாக மாறி இருக்கலாம் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்
அதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அது ஐயா, குடும்பங்கிறது அந்த குடும்பர் வேளாளர் அப்படின்னு சொல்லி சொன்னால் இவர்கள் தான் இந்திரனுடைய வழிபாடை தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா மருதநில கடவுள் அல்லது மலைக்கடவுள் என்று சொன்னால் வேளாண்மைக்கு தேவையானது மழை நீர் அப்படின்னு சொல்லி சொன்னால் இது தொடர்ச்சியாக இருந்திருக்க வேண்டும்.
ஆமாம்
அப்போ இந்த அரசியல் மாற்றங்களால் நான் என்ன நினைக்கிறேனோ, அரசியல் மாற்றங்களால் அவர்களால் வழிபடப்பட்ட அந்த வேந்தன் அல்லது இந்திரன் என்பது வீழ்ச்சி அடைந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதாயா? ஏன்னா ஆட்சி மாற்றம் இருப்பதனால இப்போ குறிப்பாக 17ஆம் நூற்றாண்டு வரைக்கும் பாண்டியர்கள் இங்கே ஆட்சி இருக்காங்க. பாண்டியர்களுடைய ஆட்சி வீழ்த்தப்படுகிறது. அப்போ பாண்டியர்கள் ஆட்சி அந்த இது தொடர்புடைய மக்கள் வாழ்ந்த இடத்துல மருதநிலத்தில் மள்ளர்கள் வந்து இந்திர வழிபாட்டிலிருந்து கொஞ்சம் வீழ்ந்திருக்கிறார்கள் என்று கூட அதை சொல்லலாமையா?
எடுத்துக்கலாம்.
அதுக்கான காரணங்கள்.
ஏன்னா இந்திரன் வந்து வழிபடு கருடவளாக இருந்திருக்கலாம்.
ஆ ஆ
விஜயநகர பேரரசு வந்த பிறகு இந்த temple கல்ச்சர், கோயிலுடைய ஸ்ட்ரக்சரை வந்து அவங்க மாற்றுவாங்க.
ம் ஆ
உதாரணமாக நவக்கிரகங்கள் வந்து கடவுளே இல்லை, நவக்கிரகங்களுக்கு வழிபாடு அவன் கொண்டு வரான்.
ஆ ம்
நவக்கிரகங்களுடைய வழிபாடு வந்து எப்போவுமே எந்த கோயிலுமே கொடிமரத்துக்கு வெளியில் தான் இருக்கும்.
ம்
கொடிமரத்துக்கு வெளியில் தான் வச்சுருக்க முடியும். ஏன்னா அங்கே வந்து கடவுளர் இல்லை.
ம்
சப்த கன்னிகைகள், சப்த மாதர்கள்ங்கப்பட்டது வந்து கடவுள்கள், அவங்க வழிபாடு பொருளாக இல்லை.
இல்லை.
இப்போவுமே வந்து கோயிலில் அவன் உருவாக்கான்ல.
ம் ம்
அதே மாதிரி என்ன செய்தான்னா, தரைப்பகுதியிலிருந்து வழிபட்டவனை கொண்டு கோபுரத்தில் கொண்டு இருத்திட்டான்.
ஆ
உனக்கு ஒரு இடம் இருக்குது, ஆனால் நீ வழிபடலை.
வழிபடலாம்.
ஆமாம், கோபுரத்துக்கு மேலே கொண்டு கிழக்க கொண்டு அவன் பாட்டுக்கு இருத்திட்டு இருக்கான்.
ஆ ம் ஆ எந்த ஆ
உனக்கு இடம் இருக்குது, ஆனால் நீ வழிபாடு இல்லை அப்படிங்கப்பட்டது வந்து திட்டமிட்ட அரசியலாகவும் இருக்கலாம், அல்லது கேஷுவலாக வந்து இந்திரனுடைய வழிபாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அமுக்கி கொண்டு வந்த ஒரு வளர்ச்சியாகவும் நான் எடுத்துக்கிடலாம்.
இருக்கலாம் இருக்கலாம். அதாவது அந்த ஆட்சி மாற்றம் அதுக்கு ஒரு காரணமாக கூட இருக்கலாமா?
ஆட்சி மாற்றம் ஒரு காரணமாக இருக்கலாம்.
இருக்கலாம். அது மாதிரி வீழ்ச்சி.
ஆமாம்
இன்னொன்று நீங்கள் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு கிருஷ்ணனுடைய வழிபாட்டை முன்னெடுத்து செல்வதற்காக
ஆமாம். கிருஷ்ணன், ராமன், அனுமான். இப்போ வந்து கம்பனுடைய காலத்துக்கு பிறகு தான் அனுமானுடைய வழிபாடு கூடுது.
வருது. ஆ
அப்போ இந்த தெய்வங்கள்லாம் வந்து ஒரு பெரிய இம்பார்ட்டண்ட் உருவாகும். அப்படி உருவாகப்பட்ட காலகட்டத்தில் பெண் தெய்வம் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானது.
ம் ம் ஆ
சங்காலத்தில் இருந்தே இருக்குது. அந்த தெய்வத்தில் பல தெய்வங்கள் இல்லை, ஆனால் வேறு வேறு வடிவங்களில் மாறிக்கிட்டே இருக்குது.
மாறி இருக்கு. ம்
ஆனால் ஒன்று ஒன்று காளிங்கப்பட்ட சிலப்பதிகாரத்தில் வந்து பல வகையான பெண் தெய்வங்களை வந்து சொல்லுவாங்க.
ம்
அப்படி அந்த தெய்வங்களுடைய மொத்த வடிவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு எல்லாம் வழிபட்டிருக்கா, அதே தெய்வங்கள் இன்றைக்கும் வழிபாடு இருக்குது.
ம்
ஆனால் இந்திரனை மட்டும் உங்களுக்கு வழிபாடு சமயத்தில் வந்து ஒரு வகையான வீழ்த்தியிருக்காங்க.
வீழ்த்தியிருக்காங்க. அது வீழ்த்திருக்காங்கன்னு நம்ம எடுக்க முடியும். இப்போ மீண்டும் அந்த இந்திர வழிபாடு அல்லது வேந்தனுடைய வழிபாடு கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த மருத நில மக்கள் இருக்கிற
வீழ்த்திருக்கான்னு எடுத்துக்கலாம், கொண்டு வரலாம். ஆமாம், இருக்கு இருக்கு இருக்கு. எவ்வளோ தெய்வங்கள் வந்து போயிட்டு திரும்பி வந்திருக்க.
வந்திருக்காங்க.
ஆமாம், அது ஒன்றும் பெரிய வாய்ப்பு.
அதனால வாய்ப்பு இருக்கு ஐயா.
ஆமாம் ஆமாம்
சரிங்க. மிக நீண்ட ஒரு உரையாடல், மிகச் சிறப்பான செய்திகளை மருதநிலத்தின் சார்பாக, ஏன்னா மருத நிலம் என்பது நாகரிகம் தோன்றிய இடம் என்று கூட சொல்லலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து அலைக்குடிகளாக இருந்தவர் நிலைக்குடிகளாக மாறுகிற ஒரு காலகட்டம்.
ஆமாம் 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 ஆமாம்
தேவநேய பாவாணர் அவர்கள் குறிப்பிட்டது மாதிரி நாகரிகம் என்பது திருந்திய வாழ்க்கை என்று சொல்கிறார்.
ஆமாம்.
இப்போ திருந்திய வாழ்க்கை வாழ்ந்த ஒரு இடமாக அதில் வழிபட்ட நகரம் அதெல்லாம் தோன்றியதாக, ஆட்சி முறை உருவாக்கம் பெற்றதாகெல்லாம் நம்ம வரலாற்றில் படிக்கிறோம் என்பதில் நீங்கள் மிக சிறப்பாக ஒரு மருதநிலத்தினுடைய அந்த இந்திரன் வழிபாடு, அது தொடர்புடைய மள்ளர் அல்லது பள்ளர், தேவேந்திர குல வேளாளர் என்பவருடைய செய்திகளெல்லாம் சிறப்பாக அவங்களுடைய ஆய்வின் மூலமாக எங்களுக்கு தெரிவித்ததுக்கு பாண்டிய நாடு தொலைக்காட்சியின் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நகரம். ஆமாம் ஆமாம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.